மனிதனை பொறுத்தமட்டில் இந்த உலகில் அவன் பல்வேறு கட்டங்களை, பல்வேறு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கடந்து செல்ல வேண்டி ஏற்படும். அதன் போது அவனுக்கு எதிர்கால தேவைகள் குறித்தோ எதிர்காலம் குறித்தோ அவனுக்கு சஞ்சலங்கள், கவலைகள் ஏற்படுவதுண்டு. அதே போன்று அவனுக்கு ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள், சோதனைகள் தொடர்பிலும் கவலைகள், சஞ்சலங்கள் ஏற்படுவது வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள் அதிகரித்து செல்லக்கூடிய நேரத்தில், அதாவது கவலை சஞ்சலங்கள் அதிகமாக கொண்டே செல்லக்கூடிய நேரத்தில் சிலபோது மன அழுத்தம் என்ற நோய்க்கு அவன் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த நிலையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சிறந்ததோர் துஆவை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அபதிக வபுனு அமதிக் நாசியதி பியதிக் மாதிம் ஃபிய்ய ஹுக்முக் அதுலும் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இன்தக் அன் தஜஅலல் Quran ரபீஅ கல்பி வனூர சதுரி வஜலாஅ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி என்ற இந்த துஆவை ஒருவர் ஓதினால் இல்லா அத்ஹப அல்லாஹு ஹம்மஹு வ அப்தல மகான ஹுஸ்னிஹி ஃபரஹா. இந்த துஆவை ஒருவர் ஓதினால் அவருடைய கவலையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக போக்கிவிடுவான். அதோடு மாத்திரமில்லாமல் அவனுக்கு கவலைக்கு பகரமாக சந்தோஷத்தை, நிம்மதியையும் ஏற்படுத்துவான் என்றும் ஒரு ரிவாயத்திலும், இன்னும் ஒரு ரிவாயத்தில் வ அப்தல மகான ஹுஸ்னிஹி ஃபரஜா, அதாவது அவனுக்கு விமோசனத்தை ஏற்படுத்துவான் என்றும் வந்திருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதாவது ஒரு மனிதன் இந்த துஆவை ஓதுவதினால் அவனுக்கு கவலைகள், சஞ்சலங்கள் போக்கப்படுகின்றது என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.